சற்று முன் வெளியான வானிலை முன்னறிவிப்பின்படி மக்களே மிக மிக கவனமாக இருங்கள். இலங்கையை தாக்கிய டிட்வா புயல் இன்னும் சற்று நேரத்தில் தமிழ்நாட்டில் கரையை கடக்க உள்ள நிலையில் இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புயலின் தாக்கம் நாளை வரை இருக்கக்கூடும் என்பதால் இதன் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை போன்ற முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பற்றியும் மேலும் இன்று மற்றும் நாளை குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதை பற்றியும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படும் என்பதை பற்றியும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். சோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. சற்று முன் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிக்கையில் டிட்வா புயல் தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் வட இலங்கை தமிழக கடற்கரை ஒட்டிய பகுதியில் நிலைத்து வருகிறது. கடந்த ஆறு மணி நேரத்தில் இது வட திசையில் ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கரையோர பகுதிகளுக்கு மிக அருகில் இந்த புயல் நகர்வதால் நிலைமை மிகவும் தீவிரமாக உள்ளது. தற்போது இந்த புயல் புதுச்சேரியிலிருந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னை நகரிலிருந்து இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை வரை மழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த புயலின் தாக்கம் நாளை வரை இருக்கும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட உள்ளது. குறிப்பாக இன்று கடலூர், நாகை, மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், மேலும் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, நாமக்கல், கரூர், மதுரை, தேனி, தென்காசி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும். இதை தவிர செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், அரியலூர், கோவை, திண்டுக்கல், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, நீலகிரி, திருவாரூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வரும் நிலையில் டிட்வா புயலின் தாக்கம் இருக்கக்கூடும் என்பதால் குறிப்பாக தென் தமிழகம், வட தமிழகம், டெல்டா மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும் என்பதால் கனமழையின் தீவிரத்தை பொறுத்து மாவட்ட வாரியாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பார்கள் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் வட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கரையோரங்களில் புயல் காற்று மணிக்கு அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும், தென் தமிழ்நாடு டெல்டா மற்றும் காரைக்கால் பகுதியில் ஐம்பத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும், கடல் பகுதியில் எழுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதனால் மீனவர்கள் நாளை வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என தடை விதிக்கப்பட்டுள்ளது.